Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கொஞ்சம் கூட எதிர்பார்க்காமல் இன்று வெளியான வேதா படத்தை பார்த்தோம். இந்தியிலிருந்து தமிழுக்கு மொழிமாற்றமாகி வந்திருக்கும் படம் இது. ஜான் ஆபிரகாம், தமன்னா, ஷர்வாரி, அபிஷேக் பானர்ஜி, ஆஷிஷ் வித்யார்த்தி நடிப்பில் நிகில் அத்வானி டைரக்ஷனில் ஜி ஸ்டுடியோஸ் தயாரிக்க இப்படம் வந்திருக்கிறது. படம் முழுக்க மௌனமாக முறைப்பு தன்மையோடு அதே சமயம் ஆபத்தில் இக்கட்டில் இருக்கும் ஷர்வாரிக்கு உச்சபட்ச உதவி செய்து காப்பாற்றுபவராக நடித்திருக்கிறார். மிலிட்ரி மேஜராக இருந்து சஸ்பெண்ட் ஆனவர் ஜான் ஆபிரகாம். அவருடைய மனைவி தமன்னா நெஞ்சை தொடும் ஒரு கெஸ்ட் ரோலில் உள்ளத்தை உருக்கும்படி நடித்திருக்கிறார். வட இந்தியாவில் கீழ் சாதிக்காரர்களை மேல் சாதிக்காரர்கள் செய்யும் கொடுமையை காட்டுகிறது இப்படம் வேதா. வேதா என்பது ஷர்வாரியின் கேரக்டர் பெயர்தான். அவருடைய அப்பா, அம்மா, அண்ணன், இரண்டு அக்காக்களோடு வசித்து வருகிறார். மேல் ஜாதி பெண்ணை காதலித்தார் என்பதற்காக வேதாவின் அண்ணன் சகோதரிகளை கொலை செய்து விடுகிறார்கள் மேல் ஜாதிக்காரர்கள். ப்ரொஃபஷனலி குத்துச்சண்டை வீராங்கனையாக விரும்பும் வேதாவை ரொம்பவும் கொடுமைப்படுத்தி பாடாய்படுத்துகின்றனர். அதை எதிர்த்து போராடும் அவளுக்கு உதவியாயிருக்கிறார் கேப்டன் என்று அழைக்கப்படும் ஜான் ஆபிரகாம். நூறு சதவீதம் அந்த கேரக்டருக்கு ஜான் ஆபிரகாம் பொருந்துகிறார். ஆக்ஷன் காட்சிகளிலும் ரெண்டு கைகளிலும் துப்பாக்கி வைத்து சரமாரியாக சுடுவதிலும் தூள் பறத்துகிறார். தன்னுடைய பிரச்சனையை கோர்ட்டில் சொல்ல வேண்டும் என்பது வேதாவின் குறிக்கோள். ஆனால் அவளை கோர்ட்டுக்கு போகவிடாமல் தடுக்கிறார்கள் மேல்ஜாதிக்காரர்கள், ஆஷிஷ் வித்யார்த்தி, பானர்ஜி போன்றவர்கள். வேதாவால் கோர்ட்டுக்கு போய் நியாயத்தை நிலைநாட்ட முடிந்ததா என்பதை ஆக்ஷனுடன் சொல்லி கலக்கியிருக்கிறார் டைரக்டர் நிகில் அத்வானி. அருமையான லொக்கேஷன்களோடு அருமையான ஒளிப்பதிவு இப்படத்திற்கு பெரிய ப்ளஸ். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.